ஏ விலை எப்படி போகுதுண்ணே?
விலை நார்மல் தான்.
நார்மல்.
ஆ,
வியாபாரி வந்திருக்காங்களா?
வியாபாரி வந்திருக்கு. எல்லா வியாபாரி வரல.
ஆ
வியாபாரி எப்போதும் வர்ற வியாபாரியை விட கம்மி தான்.
ஆ
மாடு நார்மலாக தான் வித்துக்கிட்டு இருக்கு. நார்மலாக தான் போய்கிட்டு இருக்கு.
அண்ணே பாருங்கண்ணே, பல்லு போடலண்ணே.
இது என்ன மாடுண்ணே?
இது புலி கொளுத்து கண்டுண்ணே, ஒரு வருஷத்து கண்டு.
ஆ கம்பம் கம்பத்தில் உள்ளதா?
தேனி கம்பம் இல்லை, நம்ம மதுரை சைடுண்ணே, ஏர்போர்ட் பக்கத்தில்.
ஆ ஆ இது ஜல்லிக்கட்டுக்குள்ளதா?
ஜல்லிக்கட்டுக்கு ஆகும்ண்ணே.
ஆ ஆ என்ன ஜல்லிக்கட்டுக்கு பழக்கணும்.
பல்லு போடாத கண்டு, ஒரு வருஷத்து கண்டு. வளர்க்கண்ணே, நான் வளர்க்கவே இல்லை, வீட்டிலேருந்து நேரடியாக பிடிச்சாந்துருக்க முடியும்.
ஆ எவ்வளோ சொல்கிறீண்ணே?
பதினஞ்சு ரூபா சொல்கிறேன்.
பதினஞ்சாயிரம்.
ஆ, பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆ கொடுக்கல.
ஆறு வளர்ப்புக்கு வந்தால் கொடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை.
ஆ
சரி.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்க.
எண்பது ஐம்பத்தாறு அறுபத்தொம்போது இருபது நாற்பத்தெட்டு.
நீங்கள் வியாபாரி.
வியாபாரி. மதிப்பு மாடு கேட்டால் வாங்கி கொடுப்போம்.
இதை மாதிரி க இதை மாதிரி கண்டு வேணால் வாங்கி கொடுப்பிய.
கண்டு இருந்தால் கண்டிப்பாக வாங்கி கொடுப்போம். நம்மள்ட்ட இருக்குது, வாங்கி கொடுப்போம்.
ஆனால் இது நம்ம இந்த பகு மண்ணு பகுதி சேர்ந்த நாட்டுக்காளை தானே?
நாட்டு இது கம்பத்தில் உள்ளதா?
இல்லை இல்லை, இங்கே சிவகங்கை மா மண்ணோட சேர்ந்தது தான்.
ஆ
இது வந்து நீங்கள் தேனி மா மலை மாடான்னு கேட்குறீங்க, அந்த ரகம் கிடையாது, இங்கே உள்ளது தான்.
ஆ இங்கே உள்ளது.
சிவகங்கை பகுதியை சேர்ந்தது தான்.
இது ஜல்லிக்கட்டு காளையா?
ஆமாண்ணே, எல்லாமே ஜல்லிக்கட்டு காளைகள் தான்.
ஜல்லிக்கட்டு
இப்போ அந்த மழை பெய் பிடிச்சிருச்சு, விவசாயம் இல்லைங்கிறனால எல்லாம் வேறு வழி கைக்கு ஒன்றும் பண்ண முடியல.
காளை ஒன்று எவ்வளோ சொல்கிறீங்க?
விலை இன்னும் ஒன்றும் சொல்லலை, இப்போ தான் இறக்கியிருக்கோம்.
உத்தேசமாக எவ்வளோ சொல்லுங்க?
இருபத்தஞ்சு ரூபாய்க்கு.
இருபத்தஞ்சாயிரம். எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
மறவமங்கலம் பக்கத்தில் காளையர்கள் தெரியும் தானே?
ஆ ஆ நீங்கள் வியாபாரியா?
இல்லை இல்லை இல்லை, நம்ம வண்டி அவங்க தான்.
சம்சாரி. உங்கள் செல் நம்பர் சொல்லுங்களா.
Double eight three double eight four three double nine four.
இதை மாதிரி காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
தாராளமாக.
சரி. வாங்கியிருக்கீங்களா?
இல்லை இல்லை, கொடுத்துருக்கோம் மாடு.
கொடுத்துருக்கோம்.
கொடுக்குறதுக்கு தான்.
ஆமாம்.
அது ஜல்லிக்கட்டு காளையா?
ஆ ஆமாம்.
பழகியிருக்கா?
ஆ பழைய ரெண்டு மஞ்சள் அவுத்துருக்கு.
பந்தயம் ரெண்டு போயிருக்கா? சரி சரி. எவ்வளோ சொல்கிறீங்க?
இருபது ரூபா சொன்னோம், பத்தொம்பது ரூபாய்க்கு முடிச்சு.
பத்து மூணாயிரம்னா கொடுத்துருக்கீங்க. பல்லு ரெண்டு பல்லு.
நான் ரெண்டு பல்லு.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
இங்கே தான் மேலூர் நாகம்மா கோவில்.
ஆ செல் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூத்தாறு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு முப்பத்தாறு பத்து.
இந்த காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ சரி.
ஜல்லிக்கட்டு காளை எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
பத்து
முப்பத்தாறாயிரம். கேரளாக்கா? கேரளாக்கா?
வழக்க பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு வழக்க.
ஆ,
ஓனரு ஆ அங்க தெரிஞ்சு நில்லு, அப்படியே நில்லுங்க, அவுத்து விட்டு நில்லு, நல்லா பேசு. இவர்தான் இந்த சந்தைக்கு மெயின் ஆளு. வாரத்துக்கு நாற்பது மாடு ஐம்பது மாடு கொண்டு வருது.
எவ்வளோக்கு முடிஞ்சு? முப்பத்தஞ்சாயிரத்துக்கு முடிஞ்சிருக்கு. முப்பத்தஞ்சாயிரத்தி ஐநூறு.
சரிண்ணே, அவர் வந்து கேட்டாருண்ணே, எனக்கு அந்த பாஷை தெரியாது. அண்ணே, இந்த மாட்டுல இருக்கு, நம்ம கண்டில இப்போதைக்கு பேச முடியாது, நான் சந்தையில இருந்து இருக்கேனே. அப்புறம் கூப்பிடுறேனே.
என்ன ஜல்லிக்கட்டு காளையா?
ஜல்லிக்கட்டு காளானே, ஜல்லிக்கட்டு காளை போட்டி போனதே ஒரு வறுமை கோளாறு தான் மாடு விற்கிறா.
போட்டிக்கு போனதா?
மாடு நல்ல மாடு, இந்த பார்த்துச்சுல மாட்டோம்.
எவ்வளோண்ணா காளை?
ஆ காலை நாற்பது ரூபாண்ணே.
எவ்வளவு? நாற்பதாயிரம்.
ஆ நாற்பது ரூபா. நம்ம தான் மாட்டுக்கார, தான் மாட்டோட உரிமையாளர் தம்பி தான்.
அப்படியா?
தம்பி ஸ்கூல், ஆமாம் தம்பி ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், அதனால் ரொம்ப வர சிரமத்துக்காண்டி மாட்டை கொண்டாந்து விற்கிறார் மாட்டுக்காரர்.
வளர்க்க முடியாமல் கொண்டு வரீங்களா? சரி.
பல போட்டியில் காணும் மாடு பாருங்க, நல்ல மாடாக இருந்தால் அங்கே விலைவாசி பாருங்க, எத்தனை பேர் கேட்டு விற்கிறாங்க மாட்டை.
ஜல்லிக்கட்டு காளையா? எவ்வளோண்ணா விலை?
விலை அப்புறம் ஐம்ப ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாரு.
ஐம்பத்தஞ்சாயிரம். இது என்ன காளை?
நாட்டுக்கால நாட்டுக்கால
நாட்டு காளை. பல்லு வச்சுண்ணா போடல.
பல்லு இன்னும் போடல.
இது எதுக்கு ஜல்லிக்கட்டுக்கு போகக்கூடியதாண்ணா?
ஜல்லிக்கட்டு கேட்டாலும் கொடுப்பேன், வியாபாரத்துக்கு யார் கேட்டாலும் வளர்ப்பு கேட்டாலும் கொடுக்கணும்.
எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
இருபதாயிரம் சொன்னேன், பதினெட்டாயிரம் தான் கொடுப்பேன்.
பதினெட்டாயிரம்னா ஃபைனலாக கொடுத்துருவோம்.
கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
மலம்பட்டில் இருந்து வே மாட்டை மாற்றி இங்கிட்டு இழுத்து கட்டலாம்.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
என் செல்லு தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு நூற்றி இருபத்தாறு ஐநூற்றி முப்பத்தொம்பது.
இதே மாதிரி காளை வேணால் அவங்ககிட்ட வாங்கி.
ஆ காளாங்கண்டு மலம்பட்டில் வந்தால் தரலாம்.
அண்ணா இந்த காளை எவ்வளவு?
ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லுது. ஐம்பத்தஞ்சு.
ஐம்பத்தஞ்சாயிரம். ஜல்லிக்கட்டுக்கு போனது.
ஒரு கஷ்டத்தினால விற்கிறாங்க, ஒரு கஷ்டத்தினால விற்கிறாங்க.
ஆ கஷ்டத்துக்கு திருப்பியும் ஜல்லிக்கட்டுக்கு போக.
அன்னைக்கு எட்டாயிரம் ரூபா வச்சு மாட்டேன். ஆ போகலாம். இப்போ அடிமாட்டு போகணும்.
அண்ணா இது வண்டி மாடா?
இல்லை, மஞ்சள் மாடு.
பஞ்சாயத்து மாடு.
மஞ்சள் மாடு, மஞ்சள் மாடு.
மஞ்சத்து மாடு. பல்லு எதுன்னா?
பல் ரெவண்டு ரெவண்டு ஒன்று.
ரெண்டு பல்லு. எவ்வளோ சொல்கிறேண்ணா விலை?
முப்பத்தி ஏழாயிரம்.
முப்பத்தி ஏழாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
முப்பத்தி ரெண்டு கேட்குற.
கொடுக்கல.
கொடுக்குறேன்.
ஒரு முப்பத்தஞ்சு வந்தால் கொடுப்பீங்க.
ஆமாம்,
நீங்கள் வியாபாரி அண்ணா?
வியாபாரி தான்.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூத்தாறு இருபத்தாறு முப்பத்தாறு அறுபத்தஞ்சு ஐம்பத்தி ரெண்டு.
இந்த மாதிரி காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கலாம்.
அண்ணா இது வண்டி மாடா?
ஆமாப்பா, வண்டி மாடுப்பா.
வண்டி மாடு. பல்லு எத்துண்ணா?
பல் சேர்ந்துருச்சு, பல் சேர்ந்துருச்சு.
ஆ ஜோடி எவ்வளோண்ணா?
ரோடு பொறுத்து முறி சொன்னோம், பொறுத்து முறி சொன்னோம், சட்டை கேட்குறாங்க.
ஆ எவ்வளோ சொன்னீங்க?
பொறுத்து முறி, பொறுத்து பொறுத்து முறி சொன்னோம், சட்டை கேட்குறாங்க.
ஆ ஆ எவ்வளோண்ணா கொடுப்பீண்ணா?
பொறுத்துனா பொறுத்து பொறுத்துனா
ஆ உங்கள் செல் நம்பர் சொல்லுங்களா.
எண்பத்தஞ்சு இருபத்தஞ்சு எண்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு எழுபத்தி எட்டு.
இந்த மாதிரி காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
அண்ணா இது வண்டி மாடா?
வண்டி மாடு தான்.
பல்லு எத்தனைண்ணா?
பல்லு ரெவண்டு பல்லு.
ஆ, எவ்வளோ சொல்கிறீங்க?
நாற்பத்தஞ்சாயிரம்.
ஜோடி நாற்பத்தஞ்சாயிரம்.
ஆமாம்.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
நாற்பது ரூபாய்க்கு கேட்குறாங்க.
கொடுக்கல.
ஆ, கொடுக்கல.
கூட ரெண்டு ரூபா வந்தால் கொடுத்துருவீங்க.
ஆமாம், கொடுத்துருவோம்.
நீங்கள் வியாபாரியா?
வியாபாரி தான்.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
எழுபத்தாறு முப்பத்தொம்போது அறுபத்தி நாலு ஐம்பது இருபத்தொம்போது.
இந்த மாதிரி காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம்.
அண்ணா இந்த காளை எவ்வளோண்ணா?
ஐம்பத்தி அஞ்சு.
ஐம்பத்தஞ்சாயிரம். அண்ணா இது காங்கிரோஜா?
இது காங்கிரஸ்.
ஆ, பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் பத்தட்டும் கறந்த மாடு.
ஆ, எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
இது ரெண்டாவது ஈத்து.
எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
ஒரு நாற்பதாயிரம் சொல்லலாம்.
நாற்பதாயிரம்.
அது காலாங்கட்டி போயிட்டான், நம்ம கட்டிட்டு போமா? காலாங்கட்டி போயிட்டான், நம்ம கட்டிட்டு போமா? அப்போ பேசணும்.
அம்மா கேட்டது அம்மா பேசணும், அடுத்தவங்க பேச பேசக்கூடாது.
ஆ, அது போயிட்டேன், அதனால கேட்டேன்.
சொல்லிவிடு அப்பட்டு அப்போ.
அது பஸ்ஸு சொல்லியாச்சு, அதை தள்ளி பண்ணி சொல்லியாச்சு, மாட்டேன்ட்டாரு.
இன்னும் ரெண்டாயிரம் ரூபாய் செலவுப்பா,
அவர் கீழே இல்லைங்கிறாரு.
ரெண்டாயிரம் ரூபாய் செலவுப்பா.
ஆமாம், நீ ஆள்
நம்ம பேசினா காசு வெள்ளைக்கார மாதிரி போட்டு கொடுக்கணும்.
அதெல்லாம் தெரில. ஒரு ஒரு கூடுதல்
இப்போ இந்த ஒரு பொடி அவ்வளோ.
அண்ணா அந்த கண்டு எவ்வளோக்கு முடிஞ்சு?
இந்த கண்டு பதினேழாயிரம் ரூபாய்க்கு காணும்.
ஆ,
இது ஆறாயிரம் ரூபாய்க்கு காணும்.
ஆ,
உள்ள ஓடுறா
பல்லு எதுண்ணா?
ஆ, பல்லு அதுவும் போடல, இதுவும் போடல.
பல்லு? ஆ.
இன்னும் பல்லு போடல, சின்ன பொருள், இளமையான பொருள்.
கேட்கறது. அப்புறம் அவன் அவன் ஆள் கேட்கறது வந்துட்டு எப்படின்றது. அப்புறம் கடுவாள் பூச்சா ஒன்ற.
அது பதினேழாயிரம் ரூபாய்க்கு காணும்.
ஆத்தா காணோம்னு தெரியாதுன்னா மான போட்டா காமிக்கணும்.
ஆ கையை கொடு, கையை கொடு, கையை கொடு. விலையை சொல்லு மலையா, வா மலையா. ஐயா, மேலூரை சேர்ந்த பதினெட்டு பட்டியில சேர்ந்த மலம்பட்டியோட மாடு, ஐயா ஓட்டு மாடு தான் மாடு. நான் விலையை கேட்டுக்கிட்டு இருக்கேன். அவரு பதினாலாயிரம்னா பிடிச்சிக்கிற சொல்றாங்க. நான் பத்தாயிரத்துக்கு கீழே விலை கேட்டுக்கிட்டு இருக்கேன். மாடு வயசா வயசான மாடுன்றனால நான் அந்த விலைக்கு குறைச்சி விலை கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஆமாம், பாலும் இருக்கு. அந்த பாலுக்காக பால் கறக்க துட்டியும் கறக்கட்டும், அடுத்து கொண்டா சந்தையில கொடுத்துக்கிறோன்றக்காக நான் கேட்குறேன்.
எவ்வளோ சொல்றீங்க? பதினஞ்சு ரூபா. பதினஞ்சாயிரம் சொல்றாங்க.
நான் சொல்றாரு. ஆமாம்,
அது கேரளாவுக்கு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
கேரளாவுக்கு கேட்கல, நாங்களும் ஒரு சம்சாரி கேட்குறோம். பால் இருக்குது ரெண்டு லிட்ரு, அதனால பால் கறவைக்காக.
ஆ எத்தனை எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
இது வந்து அஞ்சு அஞ்சு கண்டு போட்டிருக்கேன்.
ஆ சரி, அவ்வளோதான் பெறும்.
அஞ்சு அஞ்சு ஆறு கண்டு போட்டிருக்கேன். அவ்வளோதான் பெரும். மாட்டிங்க பாருங்க, மாடு எசக்கு விட்டுருச்சு, வயசாயிருச்சு. இன்னும் ஒரு கண்டுக்கு வச்சுக்கலாம். அப்புறம் அடுத்து அடுத்த யோசிக்கணும். ஆமாம்.
அண்ணா, இது நாட்டு கிடாரியா?
ஆமாம், அது நாட்டு மாடு, இது தர்பார் மாடு.
ஆ, அது நாட்டு மாடு எவ்வளோண்ணா?
நாட்டு மாடு முப்பத்தி மூணாயிரம் சொன்னான்.
முப்பத்தி மூணாயிரம்.
ம்,
அண்ணா அது தலையிட்டா
சும்மா பேசுங்க, டிவியில போறதுக்கு
ரெண்டாவது இது.
ரெண்டாயிரம். பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் ஒரு மூணு நாள் இருக்கேன்.
ஆ,
சாயந்தரம் நான் இல்லாம
நீங்கள் வியாபாரியா?
இல்லை, சம்சாரி.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
இன்னும் பக்கத்தில் தான், பச்சாயம்பட்டி.
செல்லம்பத்தில்.
தொண்ணூற்றேழு எண்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு நாற்பத்தொன்று.
இந்த மாதிரி நாட்டு மாடு வேணும்னா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம்.
அண்ணா, இது நாட்டு கிடாரியா?
தற்பாரு கிராஸு, சர்ச்சில் கிராஸு.
ஆ, எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
விலை பதினோராயிரம் சொன்னேன், அவங்க எட்டாயிரத்துக்கு கேட்குறாங்க.
ஆ, கொடுக்கல.
கொடுக்கல. வாங்கினது கொஞ்சம் விலை கூட, அதோட நிற்கிது.
ஆ, எட் எட்டாயிரத்தை விட
அதான் கிளையெல்லாம் நிற்க, அதுக்கு மேலதான் ஆகும். முத முத காசு.
அப்படியா வாங்க எல்லாம்
ஆ, இப்போ நானும் தம்பிகிட்ட கேட்பேன், நீ யாருன்ற எனக்கு தெரியும், எப்படியோ கேட்டு விட்டு போயிடுவேன். ரூபா கொடுக்கணும், பரவாயில்ல, கூப்பிட்டு ரூபா கொடுக்கணும், விடு.
சரி.
கேட்க வேணாம்.
இங்க வாரியா முடியும், இன்னும் நாலு பேரை கூட சேர்த்து வீடு அவர் கையில இருக்க எதுக்கு புடுங்குற?
அண்ணே மாடு எங்க கேட்கற மாட்டேன், நீ எங்க கேட்டுக்கிட்டு இருக்க? விடு, சும்மா நின்று பேசினாக்க ஓட்டையெல்லாம் கடுக்குன்னு தான் பேசணுமா?
பாப்பா ஓட்டி பாப்பா, பேசு பேசு, ஓம் பொருளை வச்சுக்கிட்டு பேசாம என்ன செய்ய போற?
ஆ ஆமா சொல்றேன். அப்புறம் நீ அதை விட்டு போட்டு இந்த அதுங்கிறதுங்கிற அவரு பத்து ரூபா வைக்கி கொடுத்தா கூட சம்மதம் தான், அதுவும் கூட தான் தெரியும்.
ஆ
வட்டியில அலைஞ்சு பெட்ரோலை போட்டு ஓட்டினா தானே தெரியும்.
ஏய் மாப்பிள்ள, கருது மாடு இங்க ஆள் முன்னூத்தாறு போடுற ஆள் இல்ல.
இது என்ன மாடு என்ன?
இது தர்பார் மாண்ணே.
நீங்க எந்த வேலையை கட்டாதுன்னா அவர் பட்டியாட்ட வாங்கி வந்துருக்கணும். பாவம் அவன் என்னன்னு சொல்லிட்டு போறான், கை போட்டான்னு சொல்லிக்கிறேன்.
இல்லைண்ணே
தம்பி இங்க வா, அண்ணன் முத முத வியாபாரம் உன்னை நம்பி மாடு கேட்கிறேன், ஒன்னும் கெடுக்கல.
அண்ணே இல்லைண்ணே, ஆளு கீழே ஆளு கீழே மாடு கேட்க வேணாம். நான் சும்மா கடிவாயில வேலை சொல்லி விற்கிறேன், சும்மா குட்டா போறாங்களாம் கேட்கணும்.
நானும் கடிவாயில தான் உன்னை கேட்கிறேன். ஏன் சொன்னேன் சொன்னேன் வேணாம் நீ வாங்கி போ நான் சொல்லி போறேன். முத முத வியாபாரம்.
இல்லைண்ணே
ஆ கண்ணா உன்னை மதிச்சு மாடு கேட்கிறேன்டா.
வா இல்லை, நானும் அதனால தான் உன்னை மதிச்சு சொல்றேன்.
அண்ணே சொல்லுண்ணே.
எங்கே இருக்குது மாடு? உயரம் என்ன, இடம் என்ன?
சிந்து பிட்டு சிந்து பிட்டு
ஆ ஆ பால் எவ்வளோ இருக்கும்ண்ணா?
அது அஞ்சு நாள் ஒம்பது லிட்டரு.
ஒம்பது லிட்டர் இருக்கும். எத்தனை ஆயிடுச்சு?
ரெண்டாயிரத்து
ரெண்டாயிரம். எவ்வளோ கேள்விண்ணா?
முப்பது ரூபாய்க்கு கேட்குறாங்க.
கொடுக்கல.
சர்ச்சி மாடு.
ஜெர்சி மாடு தலையித்தா ஏனால எவ்வளோண்ணா சொல்கிறாங்க?
ஆமாம் ஆமாம், ஈனல் அண்ணா. முப்பது ரூபா சொல்கிறாங்க.
முப்பதாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
இருபத்தி நாலு கேள்வி. நல்ல மாடு. எடைக்கு தான் கேரளாவுக்கு போகுது.